கூடிய பக்தர்கள் அனைவரையும் இன்னும் ஒரு நூற்றாண்டு இருந்து நீங்க மங்களாசாசனம் பண்ணி மக்களை வழிநடத்த வேண்டும் என்று ஆழ்வார் சொல்றார். எதுக்கு இந்த கல்யாண உற்சவம்? எதுக்கு இது திருமஞ்சனம்? இருக்கிற வெயில்ல விசிறி வீசிட்டு எதுக்கு நம்ம இங்கே உட்காந்துருக்கணும்? எதுக்கு இந்த கல்யாண உற்சவங்கள்? எதுக்கு இந்த அலங்காரங்கள்? என்ன காரணம்? எதற்காக இந்த வைபவம்? எதற்காக இந்த உற்சவங்கள்? என் பேர் சடகோப ராமானுஜதாசன். நம்ம பெருமாள் ரொம்ப விசேஷமான பெருமாள். திருக்கல்யாண வைபவத்துக்கு விசேஷம். பிரார்த்தனை சொன்ன வண்ண செய்த பெருமாள்னு பெருமாளுக்கு ஒரு பிரார்த்தனை. ரொம்ப அழகான ஒரு மங்களாசாசனம், சொன்ன வண்ண செய்த பெருமாள். அது என்ன சொன்ன வண்ண செய்த பெருமாள்? இந்த பெருமாள் சொன்ன வண்ண செய்வ பெருமாள். இந்த பெருமாள் என்னன்னா தாயார் சொல்லி கேட்க மாட்டான், பக்தர்கள் சொல்லி கேட்பானான். இல்லை பக்தர்கள் என்ன கேட்கிறானோ என்ன பிரார்த்தனை பண்றானோ அதை அப்படியே செய்து கொடுக்குற பெருமாள் தான் சொன்ன வண்ண செய்த பெருமாள். சீனிவாசன் சாதாரண சீனிவாசன்ல. இன்னைக்கு திருமலையில் இருக்கிற திருவேங்கடமுடையான யோசிக்கிறான், என்னடா நம்ம இங்கே இருக்கிறோம், ஆனால் அங்கே ஒருத்தன் எவனோ ஒருத்தன் நம்ம பக்தர்கள் எல்லாம் மயக்கிட்டானே மயக்கிட்டானே, யாரா அவன் பார்த்தா அவன் தான் இவன். பாருங்க எவ்வளோ அழகா பேக்ரவுண்டில் திருமலையப்பன் நிற்கிற கோலத்தில், இந்த பக்கம் ஸ்ரீதேவி பூதேவி செல்லப்பிள்ளை அழகாக வந்திருக்காரு. இப்போதான் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்திருக்காரு. எதுக்காக இந்த வைபவத்தெல்லாம் பண்றோம்? என்ன இது உள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? என்ன ரகசியம்? ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் வேற எந்த மதத்துக்குமே கிடையாது. ஹிந்து மதத்துல மட்டும்தான் அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த மதம் ஹிந்து மதம் மட்டும்தான். ஆனால் ஹிந்து மதத்துல மட்டும்தான் அறிவியல், ஆன்மீகம், அழகு அனுபவிக்கிறது, ரசிக்கிறது, தன்னை மறந்து பகவானோட கலக்கக்கூடிய அற்புதமான வழிமுறைகள் சொன்ன மதம் ஹிந்து மதத்துல மட்டும்தான். அப்படியாப்பட்ட நம்ம மதத்துல எதுக்காக இந்த திருமஞ்சனம், வைபவம், பூஜை, வெள்ளிக்கிழமை பூஜை, நவராத்திரி பூஜை? நம்ம மதத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள்னு சொல்றோம் நம்மள, நம்ம இந்துக்களை விட்டுருங்க. நம்ம மதத்துல என்ன ஒரு விசேஷம்னா பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன் 9 நாள் நவராத்திரின்னு வச்சாங்க? 9 நாளும் பெண்களுக்கு வைராகியமா அந்த பூஜையை பண்ணி அந்த பூஜையை நிறைவேற்றக்கூடிய அந்த சக்தி யாருக்கிட்ட பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆண்கள் எல்லாம் சும்மா தான். ராமாயணத்திலையும் அந்த ராமாயணத்துல அந்த கதையே வரலாறே உருவானதும் ஒரு பொண்ணால தான். சும்மா இல்லாம போய் லக்ஷ்மணன் அவன் மூக்கா இருக்கான். மகாபாரதத்திலையும் ஒரு பெண்ணால தான் அந்த யுத்தம் ஆரம்பிக்கிறது. அந்த பெரிய ஒரு பகவானுடைய அந்த உபதேசம் நமக்கு கிடைக்கிறதும் ஒரு பெண்ணால தான்.
அப்போ நம்ம எல்லாம் எதையோ ஒரு நோக்கி போறோமே, எதை நோக்கி போறோம்? கஷ்டம் இல்லை, கஷ்டமா இருக்கு, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வசதி இல்லை, பணம் இல்லை, ஏதாவது ஒன்று இல்லை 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 இல்லைன்னு தான் சொல்றோமே. யாராவது இருக்குன்னு சொல்றோமா? யாருமே இருக்குன்னு சொல்றது இல்லை. ஏன் காரணம் யாரும் இருக்குன்னு சொல்றது இல்லைன்னா எப்படி அது பகவான் கிட்ட போய் கேட்கணுன்ற வழிமுறை யாருக்கும் தெரியல. ஆனா நம்ம முன்னோர்கள் பாருங்க, எந்த செலவுமே இல்லாம உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை நம்ம மதத்துல கொடுத்துட்டு போறாங்க. நம்ம பூஜை புனஸ்காரங்கள்ல கொடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமையானா சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை உங்க வீட்டில் முருகரை கும்பிட்றவங்க செவ்வாய்க்கிழமை, அம்மனை கும்பிட்றவங்க வெள்ளிக்கிழமை, பெருமாளை கும்பிட்றவங்க சனிக்கிழமை, ராகவேந்திராவை கும்பிட்றவங்க வியாழக்கிழமை. எவ்வளோ அழகாக டைம் டேபிள் போட்டான் பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேட். நீ என் பக்கம் வரக்கூடாது, செவ்வாய்க்கிழமை வந்துன்னா நான் வேலிலேயே குத்திடுவேன் முருகன் சொல்லுவான். சனிக்கிழமை வந்துன்னா சக்கரத்திலே கழுத்து அறுத்துருவேன்னு பெருமாள் சொல்லுவான். வெள்ளிக்கிழமை வந்துன்னா சூளத்திலேயே குத்திடுவேன்னு ஆத்தா சொல்லுவான். அவங்கவுங்களுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டான். டே உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீ கும்பிட்றான்னா. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விட்டான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கருப்பண்ணன் சாமி, முனீஸ்வரன், கணீஸ்வரன், அதுக்கும் நமக்கு ஆள் இருக்காங்க. சைலண்டா இருக்கிறதுக்கும் சாமி இருக்கு. அதுதான் அற்புதமான மதம் நம்ம இந்து மதம். அப்படியாப்பட்ட இந்த வழிமுறைகளை நீங்க என்ன பண்றீங்கன்னா, வீட்டில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள், வெள்ளிக்கிழமையே ஒரு உதாரணமா, அந்த வெள்ளிக்கிழமை நீங்க பூஜை செய்யும் போது பாருங்களேன், அந்த 2 மணி நேரம் உங்களுக்கு உலகமே தெரியாது, எதுவுமே தெரியாது. குங்க வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, விளக்க தொலைக்கிறது, குட்டி குட்டி சாமிக்கு ட்ரெஸ் போடுறது, அலங்காரம் பண்ணுறது, பூ வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் உங்களுக்கு உலகமே தெரியாமல் நீங்கள் அழகாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த பூஜையை செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போ இந்த 2 மணி நேரம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? சரி, எவெல்லாம் கண்ணை மூடி தியானம் பண்றோன்னா அவனுக்கு எல்லா பிரச்சனையும் தெரியும். இப்படி மனசை ஒருநிலைப்படுத்துவது, மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அதாவது பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வரணும், 0 மைனஸ் கொண்டு வரணும். அப்போ இந்த மனசை எப்படி மைனஸ்க்கு கொண்டு வருவோம், ஜீரோவில் கொண்டு வருவோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த 3 மணி நேரம் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பூஜை தான் பெரிய தியானம். அதுதான் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான வழிமுறைகள் தான் பூஜை. இந்த பூமியில பிறந்து வளர்ந்து நம்ம இறைவனை அடைய வேண்டும் என்றால் உங்க பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்ல போய் ஒரு விளக்கு ஏத்துங்க, கற்பூரம் ஏத்துங்க, உங்களால முடிஞ்சது ஒரு பூ வாங்கி கொடுங்க, ஒரு எண்ணெய் வாங்கி கொடுங்க. அதுதான் ரொம்ப உத்தமமான கடமை. கண்ணன் என்ன சொல்றா கீதையில, எல்லாமே நான் தான்றான், ஆனா நீங்க என்னை விட்டுட்டு எங்கெங்கேயோ தேடுறீங்களேன்றான்.
அப்போ இந்த உங்க வீட்டில் செய்கிற இந்த 2 மணி நேர பூஜையே உங்களுக்கு இவ்வளோ பெரிய தியானம் போது, கோவிலுக்கு போகும்போது இந்த பிரபஞ்சத்தினுடைய அனைத்து சக்தியுமே அந்த கோயிலில் தான் இருக்கு. அது ரிசீவ் பண்றது தான் கோவில், வேற ஒன்றும் கிடையாது. அந்த கோவில் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியை ஃபுல்லா இறக்கி வச்சிருக்கு இல்லையா? அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எங்க இருக்கு? அந்த இரையாற்றல், அந்த இரையாற்றல் விட்டது தான் அந்த எனர்ஜி வாங்க முடியும். அப்போ கோயிலுக்கு நீங்க போகும்போது, பெருமாளை பார்க்கும்போது, தாயாரை பார்க்கும்போது, முருகனை பார்க்கும்போது, ஈசனை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விதமான சார்ஜ் ரிசீவ் பண்றீங்க. அதனால தான் கோயிலுக்கு போனால் உக்காந்து வா, கொஞ்ச நேரம் கோயிலில் உக்காரணும், கொஞ்ச நேரம் அமைதியாக கண்ணை மூடிட்டு இருக்கணும். கோயிலில் ஒரு பிரசாதம், எதுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க? அந்த பிரசாதத்தை சாப்பிட்ற நேரமாவது நீங்கள் உட்காருங்க இல்லையா? பிறருக்கு கொடுக்கும் சாதம் தான் பிரசாதம். அப்படிதான் இந்த கோயில்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. நமக்காக தான் கோயில் வச்சான். கெட்டு போன நம்மெல்லாம் கோயிலுக்குள்ள போய் ஏண்டா கெட்டு போனோம் யோசிக்கணுன்றதுக்காக கோயிலை வச்சான். அப்போ இந்த திருமஞ்சனம், இப்ப இவ்வளவு நேரம் அழகா திருமஞ்சனம் பார்த்தீங்க, பெருமாளை ரசிச்சு பார்த்தீங்க, அனுபவிச்சு பார்த்தீங்க. கொஞ்சம் கூட நான் கொஞ்ச நேரம் அப்படியே திரும்பி எல்லாரையும் பார்த்துட்டே இருந்தேன். உங்களுடைய கவனங்கள் எங்கேயுமே செதறல. அந்த பெருமாளுடைய அழகை பார்த்தீங்க, தாயார் அழகை பார்த்தீங்க, அந்த தாமரை பூவை பார்த்தீங்க, மாலையை பார்த்தீங்க. திருமஞ்சனம் பண்ணும்போது அந்த மஞ்சள் மேலே அப்படி ஊற்றும் போது அந்த முகமண்டலத்தில் பெருமாளுடைய அழகை பார்த்தீங்க இல்லையா? இந்த 1 மணி நேரம் நீங்கள் எவ்வளோ பெரிய தியானத்தில் இருந்தீங்க தெரியுமா? அந்த மனசு ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கே தெரியாமையே மனசை ஸ்டடி பண்ணி நிற்க வச்சது தான் இந்த அற்புதமான ஒரு திருமஞ்சனம். அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாமே நமக்காக தான் பகவான், நமக்காக தான் இந்த வழிபாடு. ஆனால் உலகத்திலேயே ஃபெமிலியரான ஃபேஸ் எது தெரியுங்களா? நம்ம சீனிவாசன் தான், உள்ள இருக்கக்கூடிய பெருமாள் தான். அந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இங்க ஒவ்வொரு வருஷமும் திருக்கல்யாண வைபவத்தில் நலங்கு நிகழ்ச்சி நடைபெறும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பிரார்த்தனை உள்ளவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இன்னி வரைக்கும் அந்த பெருமாள் சத்தியமா அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கான். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் தெரியுங்களா? சத்தியமா அந்த பகவானை நம்புங்க. அந்த பகவான் சத்தியமா உங்களை காப்பாற்று. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. Love, I love you God, love is God. அன்பு தாங்க கடவுள். அன்பை தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க. எதையுமே நேசிக்காதீங்க, அன்பை நேசிங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை பாருங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு புள்ளியார் கோயிலுக்கு போயிட்டு சும்மா கூட போங்க. போயிட்டு என்னப்பா நல்லா இருக்கியாப்பா, யாராவது எந்த சாமியாவது பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்டுக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்க அவங்க செய்யக்கூடிய செயலுக்கு உண்டானதை அவங்க அவங்க அனுபவிப்பாங்க, பகவான் கொடுப்பான். புரியுதுங்களா? எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த கல்யாண வைபவம் அடுத்த வருஷம் நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஒரு கைங்கரியம் கொடுக்குறேன். கைங்கரியம்னா என்ன தெரியுங்களா? பூ வாங்கி கொடுக்கறது, பெருமாளுக்கு பிரசாதம் போடுறது, கல்யாண உற்சவத்துக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் கைங்கரியம் தான். அதோட பெரிய கைங்கரியம் என்ன தெரியுங்களா? இது நம்ம வீட்டு கல்யாணம். அடுத்த வருஷம் நான் வந்து பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு 10 10 பேர் இந்த கல்யாண உற்சவத்துக்கு வந்திருக்கணும். அவங்களுக்கும் இந்த அனுகிரகமும் பிரார்த்தனையும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு அனைவருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி சேவை திருக்காப்பு என்று பல்லாண்டு பாடி இங்கே இருக்கும் அனைவருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுக்கெல்லாம். அனைவரும் இந்த கல்யாண உற்சவத்தை இனிமேல தான் பெருமாளுடைய அழகை பாருங்க, ரசிங்க. ஒய்யாலி சேவலாக இருக்கு. எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.